பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது அன்புமணி ராமதாஸ் மீது அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார் இதனால் பரபரப்பு ஏற்பட்டது ராமதாஸ் வீட்டிற்கு நேற்று போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்ட நிலையில் இன்று கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டது தற்போது நான்கிற்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் இந்நிலையில் நிலையில் ராமதாஸின் கடுமையான விமர்சனங்களை அடுத்து பனையோர் இல்லத்தில் நிர்வாகிகளுடன் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார் என தகவல் வெளியாகி உள்ளது அன்புமணிக்கு பக்குவமோ தலைமை பண்போ இல்லை வளர்த்த கடா மார்பில் பாய்ந்துவிட்டது என ராமதாஸ் கடுமையாக விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும் இந்நிலையில் பாமக உடைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது